சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நான் இல்லாத நேரத்துல என் சந்தியா ரூமை இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்க? யார் அது கோல மாதிரி பின்னாடி இருந்து அட்டாக் பண்றது? தைரியம் இருந்தா முன்னாடி வந்து அட்டாக் பண்ண வேண்டியதானே? இவன் எப்படி இந்நேரத்துல இங்க? இவன் இங்க வர சாத்தியமே இல்லையே, வாய்ப்பே இல்லையே. இவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போ அங்கதானே லாக் ஆயிருக்கணும். இவன் எப்படி இங்க? இது இந்த விஜய் மாங்கா மண்டேன் தானா, இல்லாட்டி இது நம்மளோட பிரம்மையா? டேய், உன்னை திட்டி பார்த்தாச்சு, அரட்டி பார்த்தாச்சு, அடிச்சு பார்த்தாச்சு, நீ எதுக்குமே அடங்குற மாதிரி தெரியல. இன்னைக்கு நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன். உனக்கு அசிங்கமாவே இல்லையாடா? இந்த உத்து பாக்குற பழக்கத்தை நீ விடவே மாட்டியா? யாரும் இல்லைன்னு தெரிஞ்சா போதும் என் சந்தியா ரூம நீ உத்து பார்க்க ஆரம்பிச்சிருவ. உன் கண்ணு இருந்தா தானே நீ உத்து பார்ப்ப. உன் கண்ணு நோண்டி எடுக்கிறனா இல்லையா பாரு. ஆமா, இது அந்த அட்வைஸ் விஜய் மாங்கா மண்டேன் தான். இவன் நம்ம உத்து பார்த்ததை பார்த்துட்டான்னு நினைக்கிறான், அதான் இந்த போடு போட்டுட்டு இருக்கான். இவன் பயங்கர கோவத்துல வேற இருக்கான். இவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிட்டா நமக்கு அசிங்கமா போயிடுமே. இங்க இருந்து ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆகணும். தூ, இதெல்லாம் ஒரு பொழைப்பா? நீ என்ன ஸ்தானத்துலடா இருக்க? உன் ஸ்தானத்தையே நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்க. இதோ பாரு. விஜய் வேணாம், நீ வருவன்னு நான் நினைக்கல. நீ எப்படி இங்க? அப்படின்னா நான் வரமாட்டேன்னு நினைச்சுதான் நீ உத்து பார்த்துட்டு இருந்தியா? அப்போ நான் வருவேன்னு தெரிஞ்சா நீ உத்து பார்த்துருக்க மாட்ட, அப்படிதானே? விஜய் விஜய் கத்தாத விஜய், எல்லாரும் வந்துட போறாங்க. எல்லாரும் வரட்டும்டா, அப்பதான் உன்னோட யோகி என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். நானும் நீ திருந்துவ திருந்துவன்னு ஒரு சான்ஸ் கொடுத்தா நீ திருந்துற பாடே இல்ல. எல்லாரும் வந்து உன்னை பத்தி சொன்னாதான் நீ அடங்குவ.
ஆதி, ஆதி, எங்க இருக்கீங்க?
ப்ளீஸ் ப்ளீஸ் விஜய், காவியா இங்கதான் வரா. இங்க நடந்தது பத்தி எதுவும் சொல்லாத. தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
என்ன ஆதி, நீங்க நம்ம பெட்ரூம்ல தானே படுத்திருந்தீங்க? அப்புறம் எப்படி தூக்கத்துல உருண்டு உருண்டு இங்க வந்து படுத்திருக்கீங்க? யாராச்சும் பாத்துற போறாங்க, சிரிச்சிருவாங்க. எந்திரிங்க.
பிசாசு பிசாசு, புருஷன் அடி வாங்கி கீழே விழுந்து கிடக்குறான், இங்க வந்து தூங்குறீங்களான்னு கேக்குது. இப்படி ஒரு பொண்டாட்டி இருந்தா விளங்குன மாதிரி தான்.
விஜய், நீ எங்க போயிருந்தா? அத்தை மாமாலாம் ரொம்ப பதட்டப்பட்டுட்டாங்க. நீ எங்க போனாலும் அத்தை மாமாட்ட சொல்லிட்டு போ விஜய்.
எனக்கு ஒரு அர்ஜென்ட்டா ஒரு ஃப்ரெண்டு பாக்குற வேலை இருந்துச்சு காவியா, அதனால தான் யார்கிட்டயும் சொல்ல முடியல.
இருந்தாலும் எங்க போனாலும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ விஜய். சந்தியாவை பாத்தியா? சந்தியா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ எங்க போனாலும். என்ன?
ஆ சரி காவியா.
<laughs> என்னங்க என்னமா எந்திரிக்கல? வாங்க நம்ம ரூம்ல போய் படுக்கலாம்.
எருமை எருமை, நானே விழுந்து கிடக்குறேன், உனக்கு என்ன நான் இங்க படுத்து தூங்குற மாதிரியா இருக்கு?
என்னது, கீழே விழுந்துட்டீங்களா?
நானே இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தேன் காவியா. நான் இங்க பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன். பார்த்தா விழுந்து கிடக்காரு. நான் என்னன்னு கேக்குறதுக்குள்ள நீயே வந்துட்ட.
என்னங்க, இங்க மாப்பும் போடல, நீ ஈரமாவும் இல்ல, அப்புறம் எப்படி விழுந்தீங்க?
அதான் காவியா கேக்குறாளே சகல, எப்படி விழுந்தீங்கன்னு சொல்லுங்க சகல, எப்படி வலிக்கு விழுந்தீங்க? இவளை யார் இங்க வர சொன்னா? நம்மள அசிங்கப்படுத்துறதுக்குன்னே வரும் போல. நல்லா தூங்கிட்டு தானே இருந்தா, அப்புறம் எப்படி இவ வந்தா?
என்னங்க, தண்ணியே இல்லாத இடத்துல வழுக்கி விழுந்துட்டு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் விழுந்தீங்க?
ஏண்டி, புருஷன் கீழே விழுந்துட்டா பதற்றத்தோட ஓடி வந்து தூக்கணும், அதுதான் ஒரு பொண்டாட்டிக்கு அழகு.
நீ என்னன்னா எப்படி கீழே விழுந்தீங்க, எதுக்கு கீழே விழுந்தீங்க, எதுக்காக கீழே விழுந்தீங்க, கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டே போற. நீலாம் ஒரு பொண்டாட்டியா? வந்தேன்னு வச்சுக்கோ வாயில உடைச்சிருவேன் காவியா. என்ன சகல, காவியா கிட்ட குரலை உயர்த்துறீங்க? வலிக்கு விழுந்தது நீங்க, அதுவும் இந்த நேரத்துல கரெக்டா சந்தியா ரூம் முன்னாடி விழுந்திருக்கீங்க, அது எப்படி? ஐயோ விடுங்கப்பா, தெரியாமலே இந்த ரூம் பக்கம் வந்துட்டேன். இந்த ரூம் பக்கத்துல வந்து விழுந்தது என் தப்பு தான். ஆ, என் குறுக்கு எலும்பு நல்லா முறிஞ்ச மாதிரி இருக்கு காவியா.
ஏங்க எது வேணாலும் என்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் இப்படி வந்து உளுந்து குறுக்கெலும்பு முறிச்சிட்டு இருக்கீங்க? வாங்க கை தாங்காளா நம்ம பெட்ரூமுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்.
காவியா பாத்து பாத்து கூட்டிட்டு போ. சகலைக்கு நல்ல உப்பு ஒத்தரம் கூட, அப்பதான் எழுந்துக்க முடியும். இல்லாட்டி 2 நாளைக்கு அவரால் எழுந்துக்கவே முடியாது.
ஐயோ இதெல்லாம் தேவையா? சரி விஜய், காலையிலே விடிஞ்சதும் உப்பு ஒத்தனம் கொடுத்துறியே.
எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கா காவியா. எப்படி இவளுக்கு போய் இவனால துரோகம் பண்ண முடியுது? எப்படி இவனை போய் காவியா காதலிச்சு கல்யாணம் பண்ணிருப்பா? சே சே, காவியாலாம் காதலிச்சிருக்க மாட்டா. இவன் தான் ஏதாவது பொறுக்கித்தனம் பண்ணி காதலிச்சு கல்யாணம் பண்ணிருப்பான். போடா, திரும்பி பார்த்தனா மூஞ்செல்லாம் உடைச்சிருவேன். என்ன இந்த விஜய் நம்மள முடுக்கி விட்டுட்டு அவன் சந்தியா ரூம்குள்ள போயிட்டா? உள்ள போய் என்ன பண்ணுவா? உள்ள ஏதாவது கசமுச நடந்துருமோ? ஐயோ, இந்த காவியா கிறுக்கி வராட்டி கூட நம்ம கதவுல காது வச்சு உள்ள என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒண்ணு நினைச்சா நமக்கு எல்லாமே ஆப்போசிட்டா வந்து முடியுதே. சரி, என்ன பண்றது, எல்லாம் நம்ம தலை எழுத்து.
ஏய் ரகு, என்னடா பண்ற?
ஏண்டி பாத்ரூம்ல என்ன பண்ணுவாங்க?
சரி சரி, பாத்ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, தலவாழ இலை போட்டு நல்ல விருந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்ரூமுக்குள்ள.
என்னது சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? டேய் விளையாடாதடா, உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏண்டி லூசு, பாத்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? குளிக்கிறேன்டி. ஏன் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா?
இல்ல, நான் எதுவும் ஹெல்ப் பண்ணவா?
என்னடி ஹெல்ப்லாம் பண்றேன்னு சொல்ற, புதுசா இருக்கு.
இல்ல, எனக்கு இப்ப இருந்து உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும் போல இருக்கு.
அப்படின்னா ஒரு வேலை இருக்கு, என்ன குளிப்பாட்டி விடணும். குளிப்பாட்டி விடுறியா?
சே சே சே, குளிச்சாத்திலாம் என்னால விட முடியாதுப்பா. அத நீயே பாத்துக்கோ. இந்த டவல் எடுத்து தர்றது, அயன் பண்ணி தர்றது, அந்த மாதிரி ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லு, நான் செய்யறேன்.
என்னாச்சு இவளுக்கு? நம்ம ஒரு வேலையை செய்யினாலே இவ செய்ய மாட்டா. ஆனா இன்னைக்கு அவளே வந்து நான் செய்யறேன்னு சொல்றா. ஒருவேளை நேத்து நம்ம உருட்டுனதுல இந்த பிள்ளைக்கு நம்ம மேல அனுதாபம் வந்துருச்சோ?
என்னடா அமைதியா இருக்கா? ஏதாச்சும் உனக்கு ஹெல்ப் பண்ணவா?
எம்மா, உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் பாத்ரூம்ல ஒரு வேலையும் கிடையாது. அப்படி உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள எனக்கு கீழே போய் ஒரு கப் காபி கொண்டா.
இதோ ஒரு நிமிஷம்டா, நீ குளிச்சுட்டு வரதுக்குள்ள உனக்கு சூடான காப்பியை நான் கொண்டு வரேன். பாவம்தான், காதலிச்ச பொண்ணு இறந்துட்டானா எவ்வளவு கஷ்டம். அவன் வெளியே காமிக்கல. இனி இவன் மனசை நம்ம கஷ்டமே படுத்தக்கூடாது. கஷ்டப்படாத அளவுக்கு இவனை பார்த்து பார்த்து நம்ம கவனிக்கணும்.
அட எருமை, நேத்து சொன்ன பொய்ய நம்பி உனக்கு என் மேல அனுதாபம் வந்துட்டாங்க. அதனாலதான் நீ இப்படி என் மேல விழுந்து விழுந்து கவனிக்கிற. இருந்தாலும் என் மேல காதல் வந்து அக்கறை வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் இதுவும் நல்லாதான் இருக்கு.
ஐயோ மாமா வராரு, வரட்டும். கோயில் என்னை எப்படி திட்டிட்டு போனாரு. பேசாம போய் படுத்துக்கிடணும். கூப்பிடட்டும், கூப்பிட்டாவோட எந்திரிக்க கூடாது. என்ன பண்ணுறாருன்னு பாப்போம். அம்மா, இந்த கிஃப்டை தர்றதுக்கு காலையிலேருந்தே உங்க பின்னாடியே வந்தேன். ஆனால் நீங்கள் என் கிஃப்டோட பார்க்க மாட்டேன்னு என்னை திட்டிட்டு போயிட்டீங்க. இப்போ வந்து இந்த கிஃப்டை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா என் மேலே உங்களுக்கு அளவு கடந்த அன்பு இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிடுவேன். பார்க்கலன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும் மாமா.
பாவம் நல்லா தூங்கிட்டா. நம்ம வேற காலையில தேவையில்லாமல இவ்வளவு கோயில்ல வச்சு திட்டிட்டோம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாள.
மழையோடு நனையும் புது பாடல் நீதான் அழகான திமிரே. அடியே அடியே காற்றோடு பரவும் உன் வாசம் தினமும் புது போதை தானே சிலையே அழகே.
உன் மேல கோவப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சந்தியா. ஆனா எப்படின்னு தெரியல, கோவப்பட்டுடுறேன். ஆனா இனிமே நான் உன் மேல கோவப்பட மாட்டேன். சாரி சந்தியா.
பத்தல பத்தல, கோயில்ல மாமா மாமானி கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டேன், காதுலே வாங்காம போயிட்டீங்க. கெஞ்சுங்க, எவ்வளவு தூரம் கெஞ்ச முடியுமோ கெஞ்சுங்க.
கையில என்னது போட்டோ மாதிரி இருக்கு? ஏன் அந்த போட்டோவை இவ்வளோ இறுக்கி பிடிச்சி தூங்குறா? அது என்ன போட்டோவா இருக்கும்?
ஆமா, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு, ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாலே அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் இதுதானா? எவ்வளோ அழகான ஃபேமிலி போட்டோ ரெடி பண்ணியிருக்கா. இதுல நான், என் சந்தியா, என் குழந்தை. அப்போ சந்தியா மனசளவுல என் கூட வாழ்ந்துகிட்டு தான் இருக்காளா? இது தெரியாம போச்சு சந்தியா. இவ்வளவு பெரிய அழகான கிஃப்டை எனக்காக ரெடி பண்ணிருக்கியே, சோ ஸ்வீட்.
மாமா, இது நீங்க, பக்கத்துல இருக்கிறது நான், அப்புறம் நமக்கு நடுவில் இருக்கிறது யார் தெரியுமா? நம்ம குழந்தை. இது நம்மளுடைய ஃபேமிலி போட்டோ. இப்படிதான் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சு நம்ம சந்தோஷமா இருக்கணும். என்ன மாமா?
என் மார்பிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள் வருமே.
மேலும் கீழும் ஆடும் உந்தன் மாய கண்ணாலே மாறு வேடம் போடுது ஏன் நாட்கள் தன்னாலே.
மாமா.
ஆயுள் ரேகை முழுவதுமாய் தேயும் முன்னாலே ஆழம் வரை வாழ்ந்திடலாம் காதலின் உள்ளே. இந்த உலகம் தூளாய் உடைந்து போனாலும் அதன் ஒரு துகளில் உன்னை கரை சேர்ப்பே. ஓ தாரமே தாரமே வா.
நீ என் பிறந்த நாளுக்கு இவ்வளோ அழகான கிஃப்ட் தருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சந்தியா. நீ தங்கத்திலயோ வைரத்திலயோ எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா இந்த கிஃப்ட் என் ஹார்ட்டை டச் பண்ணிடுச்சு. இந்த கிஃப்டை நான் ரொம்ப பத்திரமா பத்திரமா வச்சுப்பேன் சந்தியா. இது நீ எனக்கு கொடுத்த பெரிய பொக்கிஷம். நமக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தைகிட்ட நான் இந்த கிஃப்டை காட்டுவேன். இதுதான் உங்க அம்மா எனக்கு ஃபர்ஸ்டா கொடுத்த கிஃப்ட்னு அதை சொல்லி சந்தோஷப்படுவேன்.
இந்த கிஃப்டை என்கிட்ட தரணும்னு நீ எவ்வளவு ஆசைப்பட்டு என்ன கூப்பிட்டுருப்பா. நான் உன்னை திட்டிட்டு போயிட்டேனே. உன்னை திட்டணும்னு எனக்கு ஆசை கிடையாது. என் சந்தர்ப்ப சூழ்நிலை சந்தியா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. இப்போ நீ முழிச்சிருந்தா உன் கையில கிஸ் பண்ணிட்டே நான் என் சாரிய சொல்லியிருப்பேன் சந்தியா.
ஐயோ மாமா அழுறத பார்த்தா பாவமா இருக்கே. பேசாம எழுந்துருவோமா? ஆஹ், ஆஹ். மாமா எவ்வளோ திட்டிட்டு போனார், கொஞ்ச நேரம் அழட்டும், அதுக்கப்புறம் எந்திரிச்சுக்கிடலாம். இப்போ கூட என்ன மாமா, என் கன்னத்துல ஒரு கிஸ் பண்ணிட்டு சாரி சொல்லுங்க, நான் எந்திரிச்சிருக்கேன். <laughs> மாமா அழுதது போதும், வாங்க மாமா, வந்து ஒரு கிஸ் கொடுத்துட்டு என்னை எழுப்புங்க.
நம்ம மனசுல நினைச்சது மாமா கேட்டுட்டா? மாமா கிட்ட வராரு, கிஸ் தந்துருவாரோ? ஐயோ மாமா, இது கனவா நினைவா? நான் நினைச்ச மாதிரியே கிஸ் பண்ணிட்டீங்க. எனக்கும் எந்திரிச்சு உங்களுக்கு ஒரு கிஸ் தரணும் போல இருக்கு. ம், நான் எந்திரிக்க மாட்டேனே. அடுத்தது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்க எனக்கு ஆசையா இருக்கு.
சந்தியா, இந்த மாமனும் ஒரு gift வச்சிருக்கேன். அது இந்த மாமனோட ஸ்பெஷல் gift. நானும் என்னோட ஒரு ஒரு பிறந்த நாளுக்கும் உனக்கு ஒரு gift வாங்கி உங்க வீட்டு வாசல் வரையும் வருவேன். ஆனா எங்க நீ அது வேண்டான்னு சொல்லிருவியோன்னு சொல்லிட்டு நான் திரும்பி போயிடுவேன். இப்ப எப்படி இந்த கிஃப்டை உன்னால வேண்டான்னு சொல்ல முடியும்? ஏன்னா நீ தான் என் பொண்டாட்டியாச்சே. அதனாலதான் உனக்கு இந்த ஸ்பெஷல் கிஃப்டை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இதுல ஒரு வருத்தம் என்னன்னா, நான் அதை உனக்கு மாட்டி விடும் போது நீ அதை பார்த்து வெக்கப்படணும், நான் உன்னை பார்த்து ரசிக்கணும். ஆனா அது நடக்காது. ஏன்னா நீ தூங்குறல. எல்லாம் என் தப்பு தான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, காலையில நீ வெக்கப்படுறத பார்த்து நான் ரசிச்சுக்கிறேன்.
மாமா, கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு சொல்றீங்க அப்பமே இருந்து. என்ன கிஃப்ட்னு சீக்கிரம் காமிங்க மாமா. நானும் எவ்வளோ நேரம் தான் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறது? கிஃப்ட் பார்க்க எனக்கும் ஆசையா இருக்குல்ல. அண்ணி, நீங்க ஏன் கிச்சனுக்கு வந்தீங்க? நான் தான் ரூமுக்கே காஃபி கொண்டு வந்திருப்பேன்ல. பரவாயில்ல ஜானகி, எவ்வளோ நேரம் தான் ரூம்லயே இருக்கிறது. அதான் கூட மாட உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு கிச்சனுக்கு வந்தேன். ஆ சரி சரி அண்ணி. அப்புறம் ஜானகி, நம்ம கோயமுத்தூர்ல ஒரு 10 ஏக்கர்ல நிலம் வாங்கினல்ல, அது இப்போ கோடிக்கணக்கில் போகும்ல. வந்ததும் வராதமா எதை விசாரிக்குது பாரு இந்த பொம்பளை, என்ன திருந்தல. என்ன ஜானகி யோசிச்சுக்கிட்டே இருக்கா? ஆமா அண்ணி, அது எவ்வளவு விலைக்கு போகும்னு தெரியல. நாங்க இன்னும் அதை பத்தி விசாரிக்கல அண்ணி. சரி சரி, அத யார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருக்கிய? அதை ஏன் இவ கேக்கா? அதுக்கு இதுக்கு இவளுக்கு என்ன சம்பந்தம்? வந்தோமா காப்பி குடிச்சோமா போகணுமான்னு இல்ல. சை, அத என் சின்ன பையன் பேர்ல தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். சரி சரி சரி, நம்ம சின்ன மாப்பிள்ளை பேர்ல தானே, இருக்கட்டும் இருக்கட்டும். நீ என்ன சாப்பிடுறீங்க? பூரி செய்யவா இல்ல சப்பாத்தி செய்யவா? <laughs> உன் மருமகளுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும். நீ பூரியே செய்ய ஜானகி. ஆ சரி அண்ணி.
என்னடிங்க, உனக்கு என்ன கிச்சன்ல வேலை?
அது வந்து காஃபி போட வந்தேன்.
யாரு ஜானகி இந்த பொண்ணு? பார்க்க புதுசா இருக்கா? ஐயோ, அண்ணி வேற இவ யாருன்னுலாம் கேட்காங்க. இப்போ இது ரகு பொண்டாட்டின்னு சொன்னா இங்க பெரிய கலவரமே வெடிக்குமே. எதை சொல்லி சமாளிக்கிறது? அது அது இவா அது வந்தா நீ என்ன ஜானகி, வீட்டுல வேலை செய்யற பொண்ணா? ஆமா நீ.
யாருன்னே தெரியல, அவங்ககிட்ட போய் என்ன வேலைக்காரின்னு சொல்றீங்களே. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? என்ன ஏன் உங்களுக்கு இப்படி பிடிக்க மாட்டேங்குது?
ஏன் ஜானகி, இவளை பார்த்தா வேலைக்காரி மாதிரியே இல்லை. ஆளையும் ட்ரெஸ்ஸையும் பாரு. இந்த மாதிரி பொண்ணெல்லாம் ஏன் வேலைக்கு வச்சிருக்கா? நம்ம வீட்டில் வேற ரெண்டு வயசு பசங்களை வச்சிருக்கா. இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் வச்சேன்னு வச்சுக்கோ, பணத்துக்காக பையன்களை வளைச்சி போட்டுருவாளுங்க. அதனால இந்த மாதிரி கம்மி வயசுக்கார பிள்ளைகளெல்லாம் வேலைக்கு வைக்காத ஜானகி. அதுதான் என் பையனை வளைச்சிட்டால என்னமோ என்னத்தை வளைக்கிறது. நீ சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. நான் இதை மாதிரி பொண்ணெல்லாம் வேலைக்கு சேர்ப்பேனா நீ? நம்ம ரகுக்கு தெரிஞ்ச பொண்ணா, ரொம்ப கஷ்டப்படுறவளாம் வீட்டில். சரி கூட மாட வேலைக்கு வச்சுக்கிடுங்கம்மா நீ கூட்டு வந்தான். சரி புள்ள கூட்டு வந்தானே நீ, நானும் சேர்த்துக்கிட்டேன்.
உங்களுக்கு அவங்க கிட்ட இவதான் என் மருமகன் சொல்றதுக்கு வாய் கூசுது. இப்போ நான் நினைச்சா விட இவங்க என் அத்தை தான், நான் அந்த வீட்டு மருமக தானே சொல்றதுக்கு நிறைய நேரம் ஆகாது. ஆனா அவங்க முன்னுக்கு உங்களை நான் அசிங்கப்படுத்த கூடாதுன்னு தான் நான் அமைதியா நிக்கிறேன். நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? என்கிட்ட பணம் காசு மட்டும்தான் இல்ல, மத்தபடி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் நான் நல்லா தான் கொடுக்குறேன். இருந்தாலும் என்ன உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுல? என்ன பாருங்க, கொஞ்ச நாள்ல உங்க வாயாலே இவ என் மருமகனி எல்லாத்துக்கிட்டையும் சொல்ற மாதிரி நான் பண்ணுவேன்.
என்னடி அப்படி பார்த்துக்கிட்டே நிக்கிறா சில மாதிரி? எதுக்கு வந்தா? காப்பி போட தானே வந்தா? போ, போய் காப்பி போட்டுட்டு எடுத்துட்டு போ.
சரிம்மா.
நீ வா, எதுவுமே பேசல, அமைதியா போயிட்டா. நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். ஏதாச்சும் வாயை திறந்திருந்தா இந்த பஜாரிக்கிட்ட நான் மாட்டியிருப்பேன். இவ அங்கேயே ஆடு ஆடுன்னு ஆடிருப்பா. எவ்வளவு நேரம் தான் இதை நான் மறைக்க முடியும்? ஏன்னா அந்த பொண்ணு இருக்காளே, அவ ரகு ரூமுக்கு போனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமே. ஐயோ கடவுளே. ஜானகி வந்து இவ்வளவு நேரம் ஆயிட்டு என்ன என் மருமகனுங்களை நான் பார்க்கவே இல்லையே. இன்னும் கொஞ்ச நேரத்துல பசங்களாம் சாப்பிட கீழே தான் வருவாங்க நீ, அப்போ பார்த்துக்கலாம். சரி சரி, நீ சீக்கிரம் சம, நான் ஏதாச்சும் காய்கறி கட் பண்ணி தாரேன்.
என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த கேனக்கிருக்கி. சரி ஒரு கப் காஃபி போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னேன். போனவ போனவதான், காப்பியும் காணும் ஆளையும் காணும். அவட்ட போய் கேட்டதுக்கு நானே கீழே போய் குடிச்சிருக்கலாம் போல இருக்கு.
ஏய், காபி தானடி எடுக்க போன? போற வழியில ஏதாவது ரொமான்டிக் சீன் பாத்துட்டியா? ஆனா அப்படிலாம் பண்ற மாதிரி இந்த வீட்டுல யாரும் இல்லையே. செல்லுல ஏதாவது ரொமான்டிக் சீன் பாத்தியா? ரொமான்டிக் சீன்லாம் பயங்கரமா இருக்கு. அப்புறம் நானும் ரொமான்டிக் மூட்ல மாறிடுவேன். பர்ஃப்யூம் ஸ்மெல் வேற மாதிரி ஸ்மெல் வருது. ஆனா அவளது இப்படி இருக்காதே. அப்போ இது வேற யாராவது பர்ஃப்யூம் ஸ்மெல்லா இருக்குமோ? யாரு?
முடிஞ்சா நான் யாருன்னு கண்டுபிடிங்க.
வாய்ஸும் சோனி வாய்ஸ் கிடையாது. அப்போ வேற யாரும் தான். யார் அது? யாரா இருந்தாலும் முன்னாடி வந்து பேசுங்க.
நாளா உங்க முன்னாடி வரமாட்டேன். நான் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சாதான் நான் உங்களை ஹக் பண்றதை விடுவேன்.
இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் ஹட் பண்றது எனக்கு பிடிக்காது. மரியாதையா முன்னாடி வந்துருங்க. அப்புறம் நான் யாருன்னு உங்கள்கிட்ட காமிக்க வேண்டியது இருக்கும்.
அட மக்கு மாமா, நான் ஏஞ்சல். என்னோட வாய்ஸை வச்சு கூட என்ன உங்களால கண்டுபிடிக்க முடியலையா?
இந்த பாருடி, ஏஞ்சலும் தெரியாது ஊஞ்சலும் தெரியாது. ஃபர்ஸ்ட் என்னை விட்டு தள்ளி போ.
முடியாது முடியாது. உங்களை ஹக் பண்றதுக்காகவே நான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன். நான் நைட்டே எப்போ விடியும் விடியும்னு காத்துக்கிட்டே இருந்தேன். ஆனா விடிஞ்சோன்னு உங்களை கட்டி பிடிக்க வந்துட்டேன். அப்ப நான் விடுவேனா?
ஏண்டி அமெரிக்காவில கட்டி பிடிக்க ஆம்பளைனியா மெனக்கட்டு இங்க வந்து என்ன கட்டி பிடிக்க உனக்கே கொஞ்சம் இது ஓவரா இல்லையா?
அமெரிக்கால பாய்ஸ் இருக்காங்க தான் மாமா. ஆனா என் மனசுக்கு உங்களை தானே பிடிச்சிருக்கு. அப்ப நான் உங்களை தானே ஹக் பண்ண முடியும்.
நீ யாரா வேணாலும் இருமா, கொஞ்சம் தள்ளி நில்லு. எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குது. அதுக்கப்புறம் உன் அட்ரஸ சொல்லு.
என்ன தெரியலையா? நான் தான் மாமா ராபர்ட் அவங்களோட பொண்ணு ஏஞ்சல்.
ஏஞ்சல்? ஏஞ்சல்னா ராபர்ட் மாமா பொண்ணு தானே? வாவ்! ஏய், நீ அமெரிக்காவில தானே இருந்தா? எப்போ வந்தா? ஏய் முன்னாடி வாடி. சின்ன பிள்ளையில எப்படி இருந்தியோ அப்படியே தான் இருக்கா. அப்பவும் ரகுமாமான் வந்து பின்னாடி தான் கட்டி பிடிப்பா. இப்பவும் அதே மாதிரி தான் ஹக் பண்றா. ஏய் முன்னாடி வா.
இடியட் நான்சென்ஸ் வேலைக்கார நாய, உன் லிமிட் என்னன்னு உனக்கு தெரியாதா? இப்படிதான் அடுத்தவங்க ரூம்ல பர்மிஷன் இல்லாம வருவியா?
நீயும் என்ன வேலைக்கார பொண்ணுன்னு தானே சொல்ல போற, சொல்லு. இப்பதான் உங்க அம்மா யார்கிட்ட என்ன வேலைக்கார பொண்ணுன்னு சொன்னாங்க, நீயும் அதை தானே இப்ப சொல்ல போற, சொல்லுடா.
தொட்டடைங், சூப்பரா இருக்கா? இதுதான் இந்த அழகு தேவதைக்கு மாமா வாங்கின ஸ்பெஷல் gift. இந்த கொலுசை என் அழகு தேவதை காலில் போட்டா என் அழகு தேவதை காலால இந்த கொலுசுக்கே ஒரு அழகு கிடைக்கும்.
மாமா, கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சூப்பர். காலில் போட்டு விடுங்க மாமா. போட்டுட்டு அப்படியே ஒரு கிஸ் பண்ணிருங்க.
கொலுசுக்குள் வந்து விடவா, நடக்கையில் சத்தமிடவா, உன் பாதம் தீண்டி கிடப்பேனே உயிரே. கம்மலிலே தொங்கி விடவா, அங்கேயே தங்கி விடவா, உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.